ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. சத்தியம் டிவி நேயர்களுக்கு இயேசுவின் நாமத்தில் அன்பான வாழ்த்துக்கள். காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியில் ஆண்டவர் தொடர்ந்து நம்மோடு கூட எழுப்புதலை குறித்தும் நம்முடைய வாழ்க்கையை குறித்தும் பேசிக்கொண்டே வருகிறார். நிச்சயமாக தேவன் ஒரு எழுப்புதலை அனுப்புவார், ஒரு மாறுதலை தருவார். விசேஷித்த ஒரு அபிஷேகம், விசேஷித்த தேவனுடைய கிருபை, இரட்டிப்பான ஆசீர்வாதம், இரட்டிப்பான நன்மைகள், இரட்டிப்பான வரங்கள் இந்த நாட்களில் நம்மேல் இறங்கி வரட்டும். ஆண்டவர் தம்முடைய கிருபையை அனுப்புவாராக. ஒரு எழுப்புதலை காண வேண்டும். ஆண்டவர் இன்று உங்களோடு கூட பேசும் இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கட்டும். எழுப்புதலை பார்க்க, அல்லாவிட்டால் ஒரு பெரிய மாறுதலை காண நம்முடைய மாநிலத்தில், தேசத்தில், நம்முடைய சபைகளிலே ஒரு மாற்றம் உண்டாவதற்காக தேவ தரிசனங்கள், சொப்பனங்கள் வாழ்க்கையில் மிகவும் அவசியம். தேவ தரிசனம் என்பது நாம் விழித்திருக்கும் போது தேவ ஆவியானவர் நம்மோடு கூட நம்முடைய இருதயத்தில் பாரத்தை கொடுப்பார், ஒரு வெளிச்சத்தை கொடுப்பார். வருங்காலத்தில் நாம் செய்ய வேண்டியது, வருங்காலத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுக்க போகிற மகிமையான காரியங்களை குறித்து ஆவியானவர் நம்முடைய உள்ளத்தில் பாரமாக, தரிசனமாக கொடுப்பார். சொப்பனம் என்பது தூங்கிக் கொண்டிருக்கிற வேளையில் தேவனுடைய ஆவியானவர் நம்மோடு இடைப்படுவார். வேதத்தில் நாம் பார்க்கிறபடி மூப்பர்கள் சொப்பனங்களை காண்பார்கள். ஆவியானவர் இந்த நாட்களிலே நம்முடைய மாநிலத்தை குறித்து, ஆண்டவர் சபைகளை குறித்து இந்த நாட்களிலே இந்த 10 ஆண்டுகள் இருக்கிற இந்த எழுப்புதலை குறித்து ஆண்டவர் பேசும்போது ஆண்டவர் நமக்கு எல்லாருக்கும் நல்ல சொப்பனங்களை தர நாம் ஜெபம் பண்ண வேண்டும். தொல்லையின் திரட்சியினால நிறைய பேருக்கு சொப்பனம் வருது. அந்த சொப்பனம் கொஞ்ச நேரத்தில் மறந்து போயிடும். அந்த சொப்பனம் சில நேரத்தில் அது ஒரு எந்த அர்த்தமும் இல்லாமல் இருக்கும்.
ஒரு ஆள் சொப்பனம் கண்டாராம், தவளை தத்தி தத்தி போகிற மாதிரி பார்க்குறேன் அப்படின்னு. என்னதான் அதுக்கு அர்த்தம், என்னதான் அதுக்கு சொல்ல? சில நேரம் ஆட்கள் எதையாவது சொப்பனத்தை கண்டு நம்மகிட்ட வந்து எங்களுக்கு கொஞ்சம் அர்த்தம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னால், அந்த சொப்பனங்கள் தொல்லையின் திரட்சியினால் உனக்கு உண்டாயிருக்கிறது. அன்னைக்கு எந்த தவளையை போய் பார்த்தியோ தெரியாது. ஆனால் சொப்பனங்கள் ஆண்டவரால் நமக்கு கொடுக்கப்படுகிறது உண்டு. அது அடிக்கடி கிடைப்பதில்லை. சில ஆட்களுக்கு டெய்லி சொப்பனம் வரும், ஏதாவது அதை நம்ப முடியாது, ஏதாவது அவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். சில நேரத்தில் சாத்தான் சொப்பனங்களினாலே மக்களை பயப்படுத்தி கலங்கடிப்பான். பலவிதமான தவறான சொப்பனங்கள் மக்களுக்கு வரும். பாம்புகள், நாய் கடிக்கிறது போல, இன்னும் சில ஆட்கள் உங்களை விரட்டிக்கிட்டு வர்றது போல உங்களை பயப்படுத்துகிறதுக்கு பிசாசின் ஆவிகள் தூக்க நேரத்தில் உங்களுக்கு விரோதமாக பல காரியங்களை பல ஆட்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் பிசாசு பலவிதமான பயத்தின் கலக்கத்தின் சொப்பனங்களை கொடுக்கிறான். மனுஷ ஆவியின் மூலமாகவே சில நேரம் மனுஷ ஆவிகள், நமக்குள்ள இருக்கிற மனுஷ ஆவி சொப்பனங்களை கொடுக்குது. இவைகளிலே சரியான தேவன் நமக்கு கொடுக்கிற சொப்பனங்கள், தரிசனங்கள் இந்த எழுப்புதல் காலங்களில் உண்டாகணும். ஆவியானவர் யோவேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 28, 29 வசனங்களை வாசிக்கும் போது, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னவர், வாலிபர்கள் எப்படி தரிசனம் காண்பார்கள், மூப்பர்கள் எப்படி சொப்பனம் காண்பார்கள், நம்முடைய குமாரர்கள் மேல் குமாரத்திகள் மேலே தம்முடைய ஆவியை அவர் எப்படி ஊற்றுவார், ஊழியக்காரர்கள் மேலே ஊழியக்காரிகள் மேலே தேவன் தம்முடைய ஆவியை ஊற்றி வானத்தில் ஆண்டவர் அதிசயங்களை காண்பிக்கிற ஒரு நாட்கள் வருகிறது. அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற யாவரும் ரட்சிக்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட நாட்களுக்குள்ளே நாம் வருகிறோம். இந்த எழுப்புதலுக்கு காரணம் மெய்யான தரிசனங்கள், சொப்பனங்கள் இந்த நாட்களில் வர வேண்டும். அதற்காக காத்திருக்க வேண்டும், அதற்காக ஜெபிக்க வேண்டும். உங்க வாழ்க்கையில சரியான சொப்பனங்கள் உங்களுக்கு வராமல் இருந்தால் அதுக்குரிய காரணங்களை கண்டுபிடித்து நீங்க படுக்க போறதுக்கு முன்னால உங்க மனசை அமைதிப்படுத்த பாருங்கள். கொஞ்ச நேரம் ஆண்டவரோட உட்கார்ந்து தொடர்பு கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வசனங்களினாலே உங்கள் மனதை கொஞ்சம் நிரப்ப பாருங்கள்.
இந்த நாட்களில் நான் அதை செய்து வருகிறேன். எப்படியாயினும் ஆண்டவர் எனக்கு நல்ல சொப்பனங்களை தரணும். நல்ல ஆண்டவர் சொப்பனத்தை கொடுக்கும்போது அது நிச்சயமாக நிறைவேறும் சொப்பனங்கள் வேணும். ஊழியர்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் போது, விசுவாசிகள் கேட்டுக்கொண்டிருக்கும் போது, ஆண்டவர் உங்களுக்கு நல்ல சொப்பனங்களை தருவாராக. உங்கள் சபை நிறைய ஆட்களை கொண்டு நிரப்பப்பட்டதாக பாருங்கள். பெரிய அறுவடை நடந்து திரளான ஜனங்கள் வருவதை உங்கள் கண்கள், உங்கள் சொப்பனங்கள் காணட்டும். என் வாழ்க்கையில் அதை பார்த்திருக்கிறேன். திரளான ஜனங்கள் வருகிறதையும் திரளான ஜனங்கள் நடுவே பேசுகிறதையும், நான் மாத்திரமல்ல, அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அநேக பேர் அப்படிப்பட்ட சொப்பனங்களை கண்டு சொல்லுகிறதை பார்க்கிறேன். அதே போல அதற்குரிய எதிர்ப்புகளும் வருகிறதை கண்டிருக்கிறார்கள். உங்கள் வாழ்க்கையில் இப்படி ஆண்டவர் உங்களோடு கூட தரிசனங்களை கொடுத்து பேசுவாராக. வாசிக்கலாம். யோபின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் முதல் 18ஆம் வசனம் வரைக்கும். கன நித்திரை மனுஷர் மேல் இறங்கி அவர்கள் படுக்கையின் மேல் அயர்ந்திருக்கையில் அவர் ராக்காலத்து தரிசனமான சொப்பனத்திலே மனுஷருடைய செவிக்கு தாம் செய்யும் காரியத்தை வெளிப்படுத்தி அதை அவர்களுக்கு வரும் தண்டனையினாலே முத்திரை போட்டு மனுஷன் தன்னுடைய செய்கையை விட்டு நீங்கவும் மனுஷருடைய பெருமை அடங்கவும் செய்கிறார். இவ்விதமாய் அவர் ஆத்துமாவை படுகுழிக்கும் அவன் ஜீவனை பட்டய வெட்டுக்கும் தப்புவிக்கிறார். ஆண்டவர் நாம் கனநித்திரையாய் இருக்கும்போது அயர்ந்திருக்கையில் ஆண்டவர் சொப்பனங்களை கொடுக்கிறார். சொப்பனங்களை கொடுத்து அவர் செய்ய போகிற காரியங்களை தெரிவிக்கிறார். அல்லாவிட்டால் நம்முடைய பெருமை அடங்க வேண்டும் என்று அவர் சில காரியங்களை காண்பிக்கிறார். பலவிதமான காரியங்களை ஆண்டவர் காண்பித்து நம்மை திருத்தி நம்மை சரியாக்குவதற்கு இரவு நேரங்களில் சொப்பனங்கள் மூலமாக ஆண்டவர் பேசுகிறதை வேதத்தில் பல இடங்களில் காணலாம். யாக்கோபு தன்னுடைய வாழ்க்கையில் பிரயாணம் பண்ணி தன் தகப்பன் வீட்டை விட்டு போகும்போது பெயெர்செபா வனாந்திரத்திலே இருட்டான சமயத்தில் படுப்பதற்கு ஒரு கல்லை எடுத்து படுத்திருக்கும் போது சொப்பனம் பார்க்கிறான். ஆதியாகமம் 28:12, 16 வசனத்தை பார்க்கும்போது அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அது நுனி வானத்தை எட்டி இருந்தது, அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். 16ஆம் வசனம், யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்த போது மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்றான். யாக்கோபு தனித்து ஒரு வனாந்திரத்திலே இரவு நேரத்திலே அவன் இருந்தபோது அவன் தன்னுடைய வீட்டை விட்டு தன் சகோதரனுக்கு பயந்து போகிற வழியில் எவ்வளோ அன்பான ஆண்டவர்! அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறபடியினால் எந்த சூழ்நிலையிலும் அவர் கைவிட மாட்டார். இந்த நாட்களில், இந்த பயங்கரமான கொள்ளை நோய் காலத்தில், வாழ்க்கையில் பலவிதமான சூழ்நிலைகளிலே நீங்கள் இருக்கும்போது கர்த்தர் உங்களை கைவிடாதவர். வனாந்தரத்தில், இருட்டான நிலைமையில், தனிமையில் நீ இருக்கும்போது தேவன் வானத்துக்கும் பூமிக்கும் ஒரு ஏணி வைத்து தொடர்பை கொண்டு வந்து தேவதூதர்கள் ஏறி இறங்குகிறதும் உன் வாழ்க்கையில் எப்படி ஆண்டவர் உன்னை கைவிடாமல் நடத்தி திரும்ப இந்த இடத்துக்கு உன்னை கொண்டு வருவார் என்பதையும் தேவன் தம்மை வெளிப்படுத்துவதற்காக உங்களோடு கூட இடைபடுவார் என்பதிலே சந்தேகமே இல்லை. ஆகினாலே தேவன் யாக்கோபுக்கு தன்னை சொப்பனத்திலே வெளிப்படுத்தினார். நேபுகாத் நேச்சார் தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை 3ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, நேபுகாத் நேச்சார் ராஜ்யபாரம் பண்ணும் 2ஆம் வருஷத்தில் நேபுகாத் நேச்சார் சொப்பனங்களை கண்டான். அதனால் அவனுடைய ஆவி கலங்கி அவனுடைய நித்திரை கலைந்தது. ராஜா அவர்களை நோக்கி, ஒரு சொப்பனம் கண்டேன், அந்த சொப்பனத்தை அறிய வேண்டும் என்று என் ஆவி கலங்கி இருக்கிறது என்றான். இவன் கலங்கி போயிட்டான் அந்த சொப்பனத்தை கண்டு. சொப்பனத்தை கண்டவன் மறந்து போயிட்டான். சொப்பனம் என்னன்னு தெரியல. ராஜாவா இருக்கிறதுனால, அதிகாரத்தினால கல்தேயர் தேசத்தில் உள்ள எல்லா ஞானிகளையும் கூப்பிடுகிறான். அந்த சொப்பனத்தை சொல்றது மாத்திரமல்ல, அது அர்த்தத்தையும் சொல்லணும். அவங்க சொல்லிட்டாங்க, இது இந்த பூமியில் உள்ளவங்களால முடியாது, வானத்தில் இருக்க தேவனோடு கூட தொடர்பு கொண்டவர்களால் மாத்திரம்தான் இதை அறிய முடியும். தானியேல் அந்த சொப்பனத்தை அறிவதற்காக தன் நண்பர்களோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணி கர்த்தர் மறைப்பொருளை வெளிப்படுத்துகிற தேவன் என்பதை கண்டுகொண்டு தேவனிடத்தில் காத்திருந்த போது தேவன் அந்த சொப்பனத்தையும் அவனுக்கு சொன்னார், அதனுடைய அர்த்தத்தையும் சொன்னார். அந்த சொப்பனங்கள் இன்றைக்கு வரைக்கும் நிறைவேறி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். வரப்போகிற காரியங்களை குறித்தும், ராஜ்யங்களை குறித்தும், மாநிலத்தை குறித்தும், சபைகளை குறித்தும், உலகத்தை பற்றியும் தேவன் தொடர்ந்து தம்முடைய ஊழியர்களுக்கு ரகசியங்களை வெளிப்படுத்த இந்த நாட்களில் தேவனோடு தொடர்பு கொள்ள தேவன் கிருபை அருளி செய்வாராக. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொப்பனத்தை கொடுத்தார். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, சூரியன் அஸ்தமிக்கும் போது ஆபிரகாமுக்கு அயர்ந்த நித்திரை வந்தது, திகிலும் காரிருளும் அவனை மூடிக்கொண்டது. அடுத்த வசனம், அப்பொழுது அவர் ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடைய அல்லாத அந்நிய தேசத்தில் பரதேசிகளாயிருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் 400 வருஷம் உபத்திரப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் அறிய கடவாய் என்று அவன் அயர்ந்த நித்திரையில் இருக்கும்போது அவனுடைய சந்ததி எகிப்து தேசத்தில் 400 வருஷம் அடிமைத்தனத்துக்குள் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டது. அதை அவனுக்கு ஆண்டவர் காண்பித்தார். ஒரு இருளுக்குள்ளே அவனை கொண்டு போனார். சந்ததி இப்படி அடிமைப்பட்டு போய்விடும். 400 வருஷம் என்று அங்கே சொல்லப்பட்டது. 430 வருஷம் கழித்து தான் அவர்கள் வந்தார்கள். 30 வருஷம் ஏன்? ஒரு நல்ல தரிசனமுடைய ஒரு தேவ சமூகத்தை தரிசிக்கிற ஒரு ஊழியன் எழும்புவதற்கு 30 வருஷம் கடந்து போய்விட்டது. ஆண்டவருடைய ஊழியன் நடைபெற, ஆண்டவருடைய தரிசனங்கள் நிறைவேற, சந்ததியின் தரிசனம் நிறைவேற, தரிசனமுள்ள தலைவர்கள், தரமுள்ள தலைவர்கள் தேவை, தரமுள்ள விசுவாசிகள் தேவை. உலகத்தையே பற்றி பிடித்து உலகத்தின் இன்பத்தினாலும் சுகத்தினாலும் உலகத்தினுடைய பணத்தினாலும் வசதிகளினாலும் நிரப்பப்பட்ட மனிதனுக்கு தேவன் தரிசனங்களை தர முடியாது, நம்பி பொறுப்பை கொடுக்க முடியாது. இன்றைக்கு தேவை ஒரு சந்ததி ஆசீர்வதிக்கப்பட உனக்கு ஆண்டவர் தரிசனங்களை தர வேண்டும். யோசேப்பு ஆதியாகமம் 37 5-9 வாசிக்கும் போது 5ஐயும் 9ஐயும் வாசிக்கும், யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டான், அதை தன் சகோதரருக்கு அறிவித்தான். அது நிமித்தம் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். அவன் வேறொரு சொப்பனம் கண்டு தன் சகோதரனை நோக்கி, நான் இன்னும் ஒரு சொப்பனத்தை கண்டேன், சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது என்றான். 2 சொப்பனங்களை யோசேப்பு கண்டான். அந்த சொப்பனத்தை அவன் சொன்னபோது அவனை பகைத்தார்கள். சில நேரத்தில் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த தரிசனம், உங்கள் ஆசீர்வாதம், இதை மற்றவங்களுக்கு சொல்லும்போது தோத்திர ஆண்டவரே அவன் உயர்த்தும், அவனை ஆசீர்வதியும் சொல்ல மாட்டாங்க, உன்னை பகைப்பார்கள். ஆண்டவர் உனக்காக கொடுக்கிற தரிசனம், உன்னை கொண்டு ஆண்டவர் செய்கிற காரியத்தை கண்டு அநேகர் சந்தோஷப்பட மாட்டார்கள். அதுவும் விசுவாசிகள், அதுவும் கூட இருக்கிற ஊழியர்கள், பட்டணத்திற்கு ஊழியர்கள் சந்தோஷப்படணும். ஒரு அவயவம் பாடுபட்டால் எல்லா அவயவம் பாடுபடணும், ஒரு அவயவம் சந்தோஷப்பட்டால் எல்லா அவயவம் சந்தோஷப்படணுமே.
நம்ம அப்படிப்பட்ட ஒரு ஆவியை பெறுவதற்கு இந்த நாட்களில் விசுவாசிக்கணும். ஆனால் யோசேப்புக்கு ஆண்டவர் சொப்பனம் கொடுத்தார். அந்த சொப்பனம் உடனே நிறைவேறல. உடனே அவனுக்கு எல்லாரும் அடிபணிந்திரல. அவனு பட வேண்டிய பாடுகள், வசனம் அவனை புடமிட்டது. இரும்பு விலங்குகளினாலே அவன் கட்டப்பட்டவனாயிருந்தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அந்த தரிசனங்கள் நிறைவேறுகிறது, அந்த சொப்பனம் நிறைவேறுகிறது. உன் வாழ்க்கையில் நீ கண்ட அந்த சொப்பனங்கள் நிறைவேற, தரிசனங்கள் நிறைவேற பாடுகள் உண்டு, உபத்திரம் உண்டு, சோதனைகள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு. கர்த்தர் இந்த நாளில் உன்னோடு கூட பேசி உன்னை பலப்படுத்த இந்த நாட்களில் கிருபை அருளி செய்கிற தேவன் கைவிட மாட்டார், கைவிட மாட்டார். உன்னை ஒருத்தரும் எதிர்த்து நிற்க முடியாத அளவுக்கு தேவன் உன் பேரில் கரிசனையாயிருக்கிறார். உன் வாழ்க்கையை பற்றி அநேகர் உன் மேலே பொறாமை கொள்ளலாம், அநேகர் உனக்கு எதிர்த்து வரலாம். இந்த எதிர்ப்புகள், இந்த பொறாமைகள், இவைகளெல்லாம் உன் வாழ்க்கையில் மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். அவங்கெல்லாம் உதவி செய்கிறாங்க, அவ்வளோதான். கடைசியில் இவனுக்கு எதிர்த்து நின்றவங்கெல்லாம் அந்த சொப்பனத்தின்படி இவன் முன்னால் வந்து பணிந்து குனிந்து பயந்து அவர்கள் கண்ணீர் விட்ட நாட்களை பார்க்கிறோம். நாம் நம்முடைய சகோதரனுக்கு செய்த பொல்லாப்பு நமக்கு நேரிடுகிறது என்று சொன்னார்கள். ஆண்டவரோ ஜீவ ரட்சணை செய்யும்படியாக ஒரு மனிதனை ஆயத்தப்படுத்துகிறார் சொப்பனத்தோடு. கைகளை உயர்த்தி, ஆண்டவரே, இந்த நாட்களில் எங்களுக்கு தந்த தரிசனங்கள் நிறைவேறும். அந்த தரிசனங்கள் நிறைவேற முன்னால பாடுகள், உபத்திரவங்கள், சோதனைகள், நெருக்கங்கள், பலரும் பல காரியங்களை குறித்து எழுதலாம், பேசலாம், எதிர்க்கலாம். ஆனால் நீர் உம்முடைய மனதில் வைத்த அந்த யோசனைகள் நிறைவேறும், தரிசனங்கள் நிறைவேறும் நிச்சயம். இந்த மாநிலத்தில் ஒரு மாற்றத்தை காண்போம், சபைகளில் ஒரு மாற்றத்தை காண்போம், இந்த தேசத்தில் ஒரு மாற்றத்தை காண்போம். ஆண்டவருடைய சித்தமில்லாமல் ஒன்று நடைபெறுகிறதில்லை. ஆனால் ஆண்டவர் தம்முடைய உள்ளத்தில் நினைத்ததை ஒருவனும் மாற்ற முடியாது. சர்வ வல்லமுள்ள தேவன் பெரிய காரியங்களை அவர் செய்வாராக. சாலமோனுக்கு ஆண்டவர் சொப்பனம் கொடுத்தார். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிப்போம். கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு ராத்திரியில் சொப்பனத்தில் தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார். ஆண்டவர் சாலமோனை ராஜ்யபாரத்துக்கு கொண்டு வந்த போது அவனுக்கு ஒரு சொப்பனம் கொடுக்கிறார். அந்த சொப்பனத்தில் சாலமோனும் பேசுகிறார், ஆண்டவரும் அவனோட பேசுகிறார். சாலமோனே, நீ விரும்புகிறத கேள் என்று சொல்றார். அப்போ அவன், ஆண்டவரே, என் வாழ்க்கையில் நீர் இந்த ஜனங்களை நடத்துறதுக்கு என்னை இவ்வளவு உயர்த்தினீரே, இவங்களை நியாயம் தீர்ப்பதற்கு நன்மை தீமை எது என்று அறியத்தக்க எனக்கு ஞானத்தை தந்தருளும் என்று கேட்டான். ஆண்டவர் சொன்னார், நீ செல்வத்தை கேட்காம, சத்துருவின் பிராணனை கேட்காம, நீண்ட ஆயுசை நீ கேட்காம, நீ செய்த ஜெபம், நீ கேட்ட விண்ணப்பம் எனக்கு ரொம்ப பிரியமா இருந்துச்சுப்பா. நீ கேட்ட ஞானத்தையும் நான் உனக்கு கொடுக்குறேன். நீ கேளாத இந்த ஐஸ்வர்யத்தையும் உனக்கு கொடுக்குறேன். நீண்ட ஆயுசை உனக்கு கொடுக்குறேன்ப்பா. சத்துருக்களையும் உன் கையில் கொடுக்குறேன்ப்பா. ஆண்டவர் எவ்வளவு நல்லவர். சரியான விண்ணப்பத்தை செய்து சரியான சொப்பனம் தரிசனம் நமக்கு வருமானால் இந்த நாட்களில் கைகளை உயர்த்துங்க, ரெண்டு கைகளை உயர்த்துங்க. பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கர்த்தர் உங்களோட இடைப்படணும்னு காத்துக்கிட்டே இருக்கிறார். நல்ல சொப்பனங்கள் உங்களுக்கு வரப்போகுது. இது வரைக்கும் கிடைச்ச சொப்பனங்கள் நீங்கள் மறந்துருக்கலாம். இதுவரைக்கும் உங்களுக்கு சத்துரு பலவிதமான சொப்பனங்கள் கொடுத்துருக்கலாம். உங்களுக்குள்ளேயே பலவிதமான துயரங்கள், பலவிதமான ஆவிகள் வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் எல்லா காரியத்தையும் நல்லா முடித்து ஆச்சரியமாக உங்களை நடத்த போகிறத, ஒரு பிரகாசமான நாட்களை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, கர்த்தர் கிபியோனிலே சாலமோனுக்கு தரிசனமானது போல ரெண்டாந்தரமும் அவனுக்கு தரிசனமானார். கர்த்தர் அவனை நோக்கி, நீ என் சமூகத்தில் செய்த விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன். நீ கட்டின இந்த ஆலயத்தில் என் நாமம் என்றைக்கும் விளங்கத்தக்கதாக அதை பரிசுத்தமாக்கினேன். என் கண்களும் என் இருதயமும் எந்நாளும் அங்கே இருக்கும். ஓ ஆண்டவர் சொப்பனத்தை வெளிப்பட்டு நீண்ட ஜெபம் பண்ணினான். அக்கினி இறங்கினது, ஆலயத்தை மகிமை நிரப்பினது. ஆண்டவர் சொன்னார், என் கண்கள் என் இருதயம் என்னால் இந்த இடத்துல இருக்கும், இதை நான் பரிசுத்தமாக்கினேன். ஆண்டவருடைய வல்லமையின் கரம் இந்த நாட்களில் இறங்கி வரட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஓ காட், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக, மகிமைப்படுவதாக. கர்த்தர் சாலமோனுக்கு தரிசனமாகி சொப்பனத்தில் பேசின தெய்வம். இது பழைய ஏற்பாட்டு காலத்தில் தான் சொப்பனம் வந்துச்சு. புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஆவியானவர் இருக்கிறதுனால ஆவியானவரே நமக்கு எல்லாம் சொல்லுவார் என்று சொல்லி நம்ம விட்டுறக்கூடாது.
கடைசி காலத்தில் ஆவியான ஊற்றப்படும் போது இந்த மாதிரி சொப்பனங்களையெல்லாம் தருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு 1ஆம் அதிகாரம் 19-20 வசனம் புதிய ஏற்பாட்டு காலத்தில் நம்ம பார்க்குறோம். அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான். அவன் இப்படி சிந்தித்து கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவள் இடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. யோசேப்பு தன் மனைவியாகிய மரியாளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான். அப்பொழுது ஆண்டவர் சொப்பனத்தில் அவனுக்கு வெளிப்பட்டு, தள்ளிவிடாதே, அவளிடத்தில் பிறக்கப் போகிறது எவ்வளவு பரிசுத்தம் உள்ளது, பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்திருக்கிறார் என்பதை சொன்னபோது நீதிமானா யோசேப்பு, உத்தமமாய் இருந்த யோசேப்பு ரகசியமாய் அவளை தள்ளிவிடலாம் என்று சொன்னான். அவமானப்படுத்த விரும்பாத யோசேப்பு, அதான் நீதிமான், உத்தமன். நமக்கும் ஆண்டவர் இந்த கிருபைகளை தருவாராக. யாரையும் அவமானப்படுத்தணும், யாரையும் அவங்களுடைய காரியங்களை வெளிப்படுத்தணும் நம்ம நினைக்காம ரகசியமாக சில காரியங்களை செய்யணும் போது தேவன் சொப்பனங்களை கொடுக்கிறார். எப்படியாயினும் ஆண்டவர் இந்த நாட்களில் நமக்கு தேவன் சொப்பனத்தை கொடுக்கணும். ஆவியானவர் உதவி செய்வார். எதிரிகளுக்கும் ஆண்டவர் சொப்பனம் கொடுப்பார். எதிரிகள் நம்மை தொடாதபடி, எதிரிகள் நம்மை அணுகாதபடி சொப்பனம் கொடுப்பார். வாசியுங்கள் சங்கீதம் 105 14-15. அவர்களை ஒடுக்கும்படி ஒருவருக்கும் இடங்கொடாமல் அவர்கள் நிமித்த ராஜாக்களை கடிந்து கொண்டு, நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமல் என்னுடைய தீர்க்கதரிசிகளை தீங்கு செய்யாமலும் இருங்கள். தேவன் அபிஷேகம் பண்ணினவர்களுக்கு தீங்கு வராமல் ஆண்டவர் அவர்களுக்கு சொப்பனங்களை கொடுப்பார். ஆபிரகாம் தன் மனைவியை சகோதரி என்று சொல்லிவிட்டான். அபிமெலேக்கு என்கிற ஒரு ராஜா அவனுடைய மனைவியை எடுத்துக்கொண்டு போய்விட்டான். சொப்பனத்தில் ஆண்டவர் வெளிப்பட்டார். ஆதியாகமம் 20:3 வாசிக்கும்போது, தேவன் இரவிலே அபிமெலேக்குக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ அழைப்பித்த ஸ்திரீ நிமித்தம் நீ செத்தாய், அவள் ஒருவனுடைய மனைவியாய் இருக்கிறாளே என்றார். எதிரி உன்னை பிடிச்சிட்டு போவனை கெடுத்து விடாதபடி சொப்பனத்தில் வெளிப்படுறார்.
லாபான் யாக்கோபு அவனை விட்டு அவனுடைய மனைவியை கூட்டிட்டு வந்துடுறான். லாபான் பின்னாலேயே புறப்பட்டு வர்றான். இப்போ ஆண்டவர் அவனுக்கு ராத்திரி சொப்பனத்தில் காணப்பட்டு யாக்கோபோடு நன்மையை அன்றி தீமை ஒன்றை நீ பேசக்கூடாது என்று அவனுக்கு கட்டளையிட்டார். கைகளை உயர்த்தி, உங்களுக்கு விரோதமாக இருக்கிற எந்த பொல்லாத ஆவியுடைய மனுஷர்களையும் அவர்கள் உங்களை தொடாதபடிக்கு தேவன் அவர்களோடு பேசுவார். ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்ய இன்னைக்கும் வல்லமையுடைய தேவன். ஒருவனும் பவுலே நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு, ஒருவனும் உன் மேல கை போட முடியாது என்று பேசினாரே. உன் எதிரிகளோடும் பேசுவார், உன்னோடும் பேசுவார். இந்த பட்டணத்தில் அநேக ஜனங்கள் உண்டு, இந்த மாநிலத்தில் அநேக ஜனங்கள் உண்டு, இந்த தேசத்தில் அநேக ஜனங்கள் உண்டு. எத்தனை பேர் என்ன காரியத்தை செய்ய திட்டமிட்டாலும் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. உன் வாழ்க்கையில் நல்ல ஆண்டவர் உன்னோடு பேச, சத்தியத்தை உன்னோடு கூட ஆண்டவர் வெளிப்படுத்த ஆண்டவர் கிருபை தருவார். சவுலுக்கு தரிசனமும் இல்லை, சொப்பனமும் இல்லை, தீர்க்கதரிசிகளும் சொல்லலை. காரணம், அவன் கீழ்ப்படியாமையினால வாழ்க்கையில் அவன் போயிட்டான். ஆண்டவர் சொன்னபடி செய்யாமல் போயிட்டா தரிசனம் வராது, தீர்க்க தரிசனம் வராது, உனக்கு சொப்பனமும் வராது. உன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் இந்த தேசத்தில், இந்த பட்டணத்தில், இந்த மாநிலத்தில் ஆண்டவர் இந்த நாட்களில் இந்த 10 ஆண்டு இந்த பெரிய எழுப்புதலை காண எதிர்பார்க்கும் காலங்களில் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, மாறாத பிரசன்னம், அவருடைய அன்பு, ஆவியின் கிருபை என்றென்றைக்கு உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.